லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445. வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள பட்டியலினத்தைச் சேர்ந்த 5 பேரையும் நாடார் சமூகத்தைச் சேர்ந்த ஒருத்தரையும் அழைச்சிக்கிட்டு அந்த கோவிலுக்குள்ள நுழைஞ்சு ஒரு மிகப்பெரிய புரட்சி செய்த தமிழக அந்தணரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தமிழக அரசியல் வரலாற்றில் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரராக 10 ஆண்டுகள் தமிழகத்தினுடைய மந்திரியாக இருந்து இவரால தான் நான் படிச்சு வாழ்க்கையில உயர்ந்தேன், ஐயர் அவர்கள் தான் என்னுடைய தெய்வம் அப்படின்னு கக்கன் அவர்களாலேயே போற்றப்பட்ட, கக்கன் அவர்கள் வாழ்க்கையில் உயர்வதற்கே முக்கியமான காரணமாக விளங்கிய ஒரு அந்தணர் உங்களுக்கு தெரியுமா? சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அரசியலை முழுக்க முழுக்க மக்கள் சேவைக்காக மட்டுமே பயன்படுத்தி தன்னுடைய ஆதாயத்துக்காக பயன்படுத்தாம இந்த தேசத்துக்கு சேவை செய்த போது தனக்கு அவ்வளவு செலவாகியும் வருமான இழப்பு அவ்வளவு ஏற்பட்டும் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தொடர்ந்து சேவை செய்த ஒரு அந்தணர். தன்னுடைய ஒவ்வொரு இதய துடிப்பையும் பட்டியலின சகோதரர்களுக்காகவே துடிக்கச் செய்து மகாத்மா காந்தியடிகளுடைய கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காகவே வாழ்நாள் முழுவதும் உழைத்து மகாத்மா காந்தியடிகளுக்கு பிறகு பட்டியலினத்தவர்களுடைய இரண்டாவது தந்தை யாருன்னா இவர்தான் அப்படின்னு எல்லோருமே இவரை போற்றுகிற அளவிற்கு அருந்தொண்டு ஆற்றிய ஒரு தமிழக அந்தணர் மதுரை a vaidhyanadha iyer அவர்களுடைய அருந்தொண்டை தான் இன்றைய காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். சிறந்த தேசபக்தர், சுதந்திர போராட்ட வீரர், காந்தியவாதி, இந்தியாவினுடைய விடுதலைக்காக பலமுறை சிறைக்கு சென்றவர், பதவிகள் தேடி வந்தபோது அவற்றை உதறி தள்ளியவர், ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர், மதுரையில சித்த மருத்துவ சங்கத்தை ஏற்படுத்தி சித்த மருத்துவத்தினுடைய முன்னேற்றத்திற்காக உழைத்தவர், காந்தி கிராமம் உருவாவதற்கு துணை நின்றவர், புகழ்பெற்ற வழக்கறிஞர் அப்படின்னு பல்வேறு சிறப்புகளோடு வாழ்ந்து மறைந்த ஒரு அந்தணர் தான் மதுரை a vaidhyanadha iyer அவர்கள். இது எல்லாத்துக்கும் மேலாக ஒரு தனிச்சிறப்பு அவருக்கு இருக்கு. தீண்டாமை ஒழிப்பு, பட்டியலினத்தவர்களுடைய முன்னேற்றம், இந்த இரண்டு பணிகளையும் தன்னுடைய இரண்டு கண்களாக கருதி செயல்பட்ட ஒரு அந்தண பெருந்தகை தான் மதுரை a vaidhyanadha iyer. பழைய தஞ்சாவூர் மாவட்டம் விஷ்ணாம்பேட்டைங்கிற கிராமத்துல தான் மதுரை a vaidhyanadha iyer பிறந்தார். இவருடைய தந்தையார் அருணாச்சலம் ஐயர், தாயார் லட்சுமி அம்மாள். மே 16 1890ஆம் ஆண்டு பிறந்த மதுரை a vaidhyanadha iyer ஆசிரியராக வேலை பார்த்தவர். வைத்தியநாத ஐயர் மதுரையிலையும் சென்னையிலையும் படிச்சார். அதுக்கு பிறகு மதுரை மாநகர்ல வழக்கறிஞராக வேலை பார்த்தார். ரொம்ப குறுகிய காலத்திலேயே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரபல வழக்கறிஞராகவும் ஆயிட்டார். அதற்கு பிறகு இவருக்கு நிறைய வருமானம் வர ஆரம்பிக்குது. அகிலாண்டம்மாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். இவருடைய பட்டியலின சேவைக்காக அகிலாண்டம்மாள் வைத்தியநாத ஐயருக்கு பெரிதும் உறுதுணையாக இருக்காங்க. அப்போது தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்த இந்திய விடுதலை இயக்கம் அப்படிங்கிறது இவரை ஈர்க்கிறது. வழக்கறிஞர் தொழிலை விட்டுறலாமா அப்படின்லாம் கூட இவர் யோசிச்சார். ஆனா வங்காளத்தை சேர்ந்த சிறந்த தேசிய தலைவராகிய சித்தரஞ்சனதாசர் அவர் வைத்தியநாத ஐயருக்கு ஒரு அறிவுரை சொன்னார். என்ன அப்படின்னா, வழக்கறிஞர் தொழிலை எப்பவுமே விட்டுறாம அதுல கிடைக்கிற வருமானத்தை கொண்டு தேச தொண்டில் ஈடுபடலாம், தேச தொண்டர்களுக்கு உதவலாம் அப்படின்னு சித்தரஞ்சனதாசர் சொன்ன அறிவுரையை ஏற்றுக்கொண்டு அதன்படி செயல்பட்டார் மதுரை ஏ வைத்தியநாத ஐயர். 1922 காந்தியடிகளுடைய பக்தராக மாறி 1930 வரைக்கும் காந்தியடிகளுடைய நிர்மாண திட்ட வேலைகளை பரப்புகிறார் மதுரை ஏ வைத்தியநாத ஐயர். இவருடைய வீடு தேச பக்தர்களுக்கான ஒரு சத்திரமாகவே இருந்துச்சு. 1930 வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றார். 1932 144 தடை உத்தரவை மீறி பேசியதற்காக ஒரு வருடம் சிறைக்கு போறாரு. 1942 ஆகஸ்ட் போராட்டத்திலையும் கலந்து கொண்டு 6 மாத சிறை தண்டனை பெற்றவர். இவர் மட்டும் சிறைக்கு போல, இவங்களுடைய குடும்பத்தில் இவருடைய மனைவி, இவருடைய மகன், இவங்க எல்லாமே கூட இந்திய விடுதலைக்காக சிறைக்கு சென்று வந்தவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தீண்டாமை ஒழிப்பும் பட்டியலின சகோதரர்களை முன்னேற்றுவதும் தான் இவருக்கு இருந்த லட்சியம். ஆனால் இதை செயல்படுத்தணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே அன்றைய காலத்தில் ஏராளமான சிரமங்கள் வந்தது. இவருக்கும் அவ்வளவு சிரமங்கள் வந்தது, சிக்கல்கள் வந்தது. ஆனால் எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் சரி, நான் என்னுடைய இலக்கில் தெளிவாக இருப்பேன், பட்டியலினத்தவர்களை முன்னேற்றியே காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையில மதுரை ஏ வைத்தியநாத ஐயர் உறுதியாக இருந்தார். சமுதாயத்தில் இருந்த பல பிற்போக்காளர்களுடைய மிரட்டல்களுக்கு கொஞ்சம் கூட அவர் பயப்படலை. தீண்டாமை கொடுமைக்கு ஆளாகி இருந்த பட்டியலின சகோதரர்கள் ஹிந்து ஆலயங்களுக்குள்ள நுழையவே கூடாது அப்படின்னு அன்றைய காலத்துல ஒரு தடை இருந்துச்சு. அப்படிப்பட்ட தீண்டாமையை ஒழிப்பதற்கு ஒரு மிகச்சிறந்த வழி எதுன்னு கேட்டா பட்டியலினத்தவர்களுக்கான இந்த ஆலய பிரவேசம். அதுதான் தீண்டாமையை ஒழிப்பதற்கு மிகச்சிறந்த ஒரு மார்க்கம் அப்படின்னு மகாத்மா காந்தியடிகள் கருதினாரு. மகாத்மா காந்தியடிகளுடைய அந்த கனவை நனவாக்க வேண்டும் அப்படின்னு ஏராளமான தேசியவாதிகளும் சொல்ல மதுரை ஏ வைத்தியநாத ஐயர் அவர்கள் அதை செயல்படுத்துவதற்கான முயற்சிகள்ல இறங்குறார். மதுரை மாநகர்ல புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள பட்டியலின சகோதரர்களை அழைத்து கொண்டு நான் நுழைய போகிறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிடுறார். பழமைவாதிகள் எல்லோரும் மிரட்டுறாங்க அவரை, அவருடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்லாம் கூட சொல்லப்படுது. ஆனால் கொள்கை கோமானாக இருந்த, எடுத்த முடிவிலிருந்து எப்போதுமே பின்வாங்காத ஒரு அஞ்சா நெஞ்சனாக திகழ்ந்த மதுரை ஏ வைத்தியநாத ஐயர், நான் சொன்ன அறிவிப்புல இருந்து நான் பின்வாங்க போறதில்லை, நான் எடுத்த முடிவிலிருந்து நான் பின்வாங்க போறதில்லை, கோவிலுக்குள் நுழைந்தே தீர்வேன் பட்டியலின சகோதரர்களோடு அப்படிங்கிறத மறுபடியும் அறுதியிட்டு சொல்றார். 1939ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி பட்டியலின சகோதரர்களை அழைத்து கொண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் நுழைகிறார். அவர்களையும் வழிபட செய்கிறாரு, இவரும் வழிபடுறார். தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுடைய வரலாற்றில் ஜூலை 8 அப்படிங்கிற இந்த தேதி என்றென்றும் இடம்பெற்று திகழக்கூடிய ஒரு தேதி. பட்டியலினத்தவர்கள் ஹிந்து ஆலயங்களுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு அரசாங்கத்தினுடைய சட்டமே இருந்துச்சு. அன்றைய சென்னை மாகாணத்தில் ஆங்கிலேய அதிகாரிகளுடைய ஆதரவோடு பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த ஜஸ்டிஸ் கட்சி அந்த ஒரு சட்டத்தை நீக்கலை. சென்னை மாகாணத்தில் ராஜாஜி அவர்களுடைய தலைமையிலான ஆட்சி அமைஞ்சதுக்கு பிறகு பட்டியலினத்தவர்களை கோவிலுக்குள்ள அனுமதிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியில மதுரை a vaidhyanadha iyer வந்து இறங்குறாரு. அவருடைய முயற்சி வெற்றி பெறுது. பட்டியலின சகோதரர்களை கோவிலுக்குள் நுழைய செய்யக்கூடிய மசோதா நிறைவேற்றப்படுது. அந்த ஒரு சட்டம் அப்படிங்கிறது இவ்வளவு விரைவா நிறைவேறதுக்கு காரணம் வைத்தியநாத ஐயருடைய மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய பிரவேசம் தான் ரொம்ப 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 அதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது தான் வரலாறு. மதுரை ஆலய பிரவேசத்திற்கு பிறகு காந்தியடிகள் தன்னுடைய பத்திரிகையிலேயே எழுதினார், ஆலய பிரவேசம் அப்படிங்கிறது தீண்டாமை ஒழிப்பு இயக்கத்தினுடைய ஒரு மைல்கல், மக்களுடைய சக்தி ஒன்று திரட்டப்பட்டதால கிடைத்த வெற்றி தான் இது அப்படின்னு மகாத்மா காந்தியடிகளே இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இந்த ஆலய பிரவேசத்திற்கு பிறகு தன்னுடைய பத்திரிகையில எழுதினார். 1935 1955 வரைக்கும் தமிழ்நாடு பட்டியலின சேவக சங்கத்தினுடைய தலைவராக இருந்து சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட நிலையில இருந்த பட்டியலின மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பெரிதும் உழைத்தார் மதுரை a vaidhyanadha iyer. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள வைத்தியநாத ஐயர் அவர்களோடு சேர்ந்து நுழைந்தவர்கள், பிரவேசித்தவர்கள் யார் யார் அப்படின்னா P Kakkan, Muthu, P R Poovalingam, V S Chinnaiah, Avalampatti Muruganandam ஆகிய 5 பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்களும் அவர்களோடு சேர்ந்து எஸ் எஸ் சண்முக நாடார் அப்படிங்கிற நாடார் வகுப்பை சேர்ந்தவரும் தான் அந்த கோவிலுக்குள்ள அந்த ஆலய பிரவேசத்துல கலந்துக்கிட்டாங்க. அன்றைய காலத்துல நாடார் வகுப்பை சேர்ந்தவர்களுமே இந்து ஆலயங்களுக்குள்ள பிரவேசிக்க கூடாது அப்படின்னு ஒரு தடை இருந்தது. அந்த ஒரு தடையையும் நீக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு நாடார் வகுப்பை சேர்ந்த ஒருத்தரையும் மதுரை a vaidhyanadha iyer தன்னோட அழைச்சிட்டு போனார். மதுரை ஆலய பிரவேசத்தை தொடர்ந்து வைத்தியநாத ஐயருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் ஏராளமான பிரச்சனைகள், சிக்கல்கள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அது எல்லாத்தையுமே சமாளிச்சாரு வைத்தியநாத ஐயர். வைத்தியநாத ஐயர் அவர்களுடைய பெரும் முயற்சியாலையும் அவருடைய துணிவான நடவடிக்கைகளாலையும் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலை தொடர்ந்து மதுரை கூடலழகர் கோவில், பழனி தண்டாயுதபாணி கோவில், ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம் இப்படின்னு பல நூறு கோவில்களில் ஆலய பிரவேசம் அப்படிங்கிறது வெற்றிகரமாக நடக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் பட்டியலினத்தவர்களுக்கான அந்த ஆலய பிரவேசமும் பணிகளும் நடைபெற்று கொண்டிருந்த போது வைத்தியநாத ஐயருக்கு ரொம்பவே துணையாக உறுதுணையாக இருந்தவர் யார் அப்படின்னா சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள் தான். மதுரை a vaidhyanadha iyer அவர்களுடைய பட்டியலின மக்களுக்கான சேவை அப்படிங்கிறது ஒப்புமை இல்லாதது. பட்டியலின மக்களுக்கு கொடுமைகள் இழைக்கப்பட்ட போதெல்லாம் அதை கண்டு எரிமலை போல கொதித்தவர் மதுரை a vaidhyanadha iyer. பட்டியலினத்தவர்கள் படிக்கிறதுக்காகவும் தொழில்களில் பயிற்சி பெற்று முன்னேறுவதற்காகவும் தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான பள்ளிக்கூடங்களையும் மாணவர் விடுதிகளையும் அமைத்தவர் தான் மதுரை a vaidhyanadha iyer. அந்த பள்ளிக்கூடங்களை நிர்வகிச்சது மட்டும் கிடையாது, அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உணவு, உடை, புத்தகம் அப்படின்னு அனைத்தையும் தன்னுடைய சொந்த வருவாயில இருந்து கொடுத்து செலவு செய்து அவர்களை உயர்த்தியவர் தான் மதுரை வைத்தியநாத ஐயர். திருச்செங்கோடு காந்தி ஆசிரமம், திருவெண்ணைநல்லூர் கிருபா ஆசிரமம், திருச்சி பொதுநல ஊழியர் சங்கம், சென்னை நந்தனார் கல்விக் கழகம், கோவை ராமகிருஷ்ண வித்யாலயம், வேலூர் ஔவையார் கல்விக் கழகம், சென்னை ஆதி திராவிடர் மகாஜன சங்கம், சென்னை அருந்ததியர் மகாஜன சங்கம் போன்ற பல சேவை நிறுவனங்களுக்கும் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சங்கம் அப்படின்னு பல்வேறு நிறுவனங்களுக்கும் தன்னுடைய தலைமை பொறுப்புல பட்டியலின சேவக சங்கம் மூலமாக பல பொருளாதார உதவிகளை செய்தவர் தான் மதுரை a vaidhyanadha iyer. மதுரை நகர்ல வைத்தியநாத ஐயர் அவர்களுடைய வீடு ஒரு அன்னச்சத்திரமாகவே விளங்கியது. அங்க வந்த எல்லாருமே வரவேற்கப்பட்டாங்க, எல்லோருமே உபசரிக்கப்பட்டாங்க. சர்வோதய ஊழியன் அவயம் MA ஐயருடைய உதவியால படித்து உயர்ந்தவர் தான். மதுரை காங்கிரஸ் ஊழியர் NMR Subburaman, Gandhi நினைவு நிதி தலைவர் க அருணாச்சலம் கல்லுப்பட்டி, ஆர் குருசாமி இப்படின்னு பல பேர் மதுரை வைத்தியநாத ஐயர் அவர்களுடைய தொண்டினால் இழுக்கப்பட்டவர்கள். பிப்ரவரி 23, 1955 அன்னைக்கு மதுரை a vaidhyanadha iyer அவர்கள் மறைகிறார். அவர் மறைந்த போது மதுரை மாநகரில் இருந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்காக நடத்திய அந்த ஊர்வலம் அப்படிங்கிறத பார்த்த எல்லாருக்குமே தெரிந்தது. மக்கள் வைத்தியநாத ஐயர் மேல எவ்வளவு பெரிய ஒரு அன்பு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத அப்போ எல்லாருமே தெரிந்து கொண்டார்கள். இப்படி தன்னுடைய வாழ்க்கையை பட்டியலின சகோதரர்களை உயர்த்துவதற்காகவே அர்ப்பணித்த மதுரை a vaidhyanadha iyer அவர்களுடைய வாழ்க்கையை, அவருடைய அரும் தொண்டை இன்றைய பகுதியில் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு அருந்தொண்டாற்றிய தமிழக andhanargal ஒவ்வொருத்தருடைய வரலாறும் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து வரும். அது எல்லாத்தையும் தெரிந்து கொள்ள ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு நம்மளுடைய பேசு தமிழா பேசு சேனலை பாருங்க. இதே மாதிரி வேறு எந்த அந்தணருடைய அருந்தொண்டை பற்றி நம்ம சேனல்ல காணொலியா வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரையும் கமெண்ட் பண்ணுங்க. அவர்களை பற்றிய காணொலியும் நம்ம சேனல்ல வரக்கூடிய நாட்கள்ல வரும். நம்மளுடைய காணொலிகளை உடனுக்குடன் பெறுவதற்கு பேசு தமிழா பேசு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நம்மளுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களுடைய வரலாறு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வரும். தொடர்ந்து பேசுவோம். அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களுடைய புகழை பரப்புவோம். நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.